إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
ரதீது பில்லாஹி ரப்ப வபில் இஸ்லாமி தீன வபி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிய. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாகிய அல்லாஹு ஜல்லஷானு தாலா ஒருவனுக்கே உரித்தாகுக. சலாத்தும் சலாமும் உயிருக்கு உயிரான உயிரிலும் மேலான ரஹ்மத்துல்லில் ஆலமீன் அகிலத்தின் அருட்கொடை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரினுடைய குடும்பத்தார்கள், கிளையார்கள், அவர்களுடைய வாழ்க்கை நெறியை அடியொற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், ஷுஹதாக்கள், ஃபுகஹாக்கள், முஜாஹிதீன்கள், ஈமான் கொண்டு நல்லறங்கள் புரிந்த நம்முடைய முன்னோர்கள், குறிப்பாக ஜுமா தினத்தினுடைய அளவிலா நன்மைகளை பெற்றுக்கொள்வதற்காக, ஜுமா தினத்தினுடைய முழு நன்மைகளை பெற்றுக்கொள்வதற்காக இறை தூதர் காண்பித்து தந்த வழிகாட்டல் படி ஹுத்துபா என்னும் பிரசங்கம் துவங்குவதற்கு முன்பாகவே பள்ளிவாசலுக்குள் வந்து காணிக்கை தொழுகை இரண்டு ரக்காத்தை தொழுதுவிட்டு பிரசங்கத்தை எதிர்பார்த்து செவிதாழ்த்தி கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அனைவரின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றும் நிலவட்டுமாக என்ற இனிய பிரார்த்தனையோடு, நம்மை படைத்து பரிபாலித்து கண்காணித்து கொண்டிருக்கும் எல்லாம் வல்ல அல்லாஹுவை அஞ்சி வாழும்படி முதலாவதாக எனக்கும் உங்களுக்கும் வசியத் செய்து கொள்கிறேன். ஊசீக்கும் வ ஈயாய அவ்வலம் பி தக்வல்லாஹ். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதர சகோதரிகளே, இளைஞர்களே, சிறார்களே, மனிதன் சிறந்த படைப்பாக படைக்கப்பட்டிருக்கிறான் என்று குர்ஆன் கூறும் ஒரு பிரபலியமான வசனம் அது. சிறந்த படைப்பாக மனிதன் படைக்கப்பட்டிருக்கின்ற காரணத்தினாலோ என்னவோ தெரியல, நாம் பேச்சு வாக்கிலே ஒரு வார்த்தை சொல்வதுண்டு, ஜீனிலே கலந்திருக்கிறது அப்படின்னு சொல்கிற மாதிரி மனிதன் சிறந்த படைப்பாக படைக்கப்பட்டிருக்கின்ற காரணத்தினாலோ என்னவோ தெரியல, ஓரளவுக்கு விவரம் தெரிஞ்சதிலிருந்து எல்லாம் தனக்கு சிறப்பானதாக அமைய வேண்டும் என்று மனிதன் யதார்த்தமாக விரும்புகிறான். ஓரளவுக்கு விவரம் தெரிஞ்சதிலிருந்து தான் பெஸ்ட்டை மட்டும் தான் தேர்ந்தெடுக்கக்கூடியவனாக மாறிவிடுகிறான். உண்ணுகின்ற உணவு பெஸ்ட்டாக இருக்கணும், உடுத்துகின்ற ஆடை பெஸ்ட்டாக இருக்கணும். அவ்வளவு ஏன், காலில் அணிகின்ற அந்த செருப்பு கூட, காலணி கூட பெஸ்டாக இருக்கணும் என்று மனிதன் விரும்புகிறான். மொத்தத்தில் உச்சி முதல் உள்ளங்கால் வரை எல்லாம் சிறப்பானதாக பெஸ்டாக இருக்க வேண்டும் என்று மனிதன் விரும்புகிறான். இதில் எந்த தவறும் இல்லை. இஸ்லாம் அதை வரவேற்கிறது, அதை ஊக்கப்படுத்துகிறது, அதை இஸ்லாம் அங்கீகரிக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் ஒருத்தர் வராரு, வந்து ஒரு கேள்வி கேட்கிறார். அல்லாஹுவின் தூதரே, ஒருவர் தன் ஆடை பெஸ்டாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறார், நல்ல ஆடை நீட்டாக ட்ரெஸ் பண்ணணும்னு நினைக்கிறாரு. அவர் போட்டிருக்கின்ற செப்பல் காலணி சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறார். அந்த நபித்தோழருக்கு ஒரு வினோதமான கேள்வி உள்ளத்திலே எழுந்திருக்கிறது. நாம் நல்ல ட்ரெஸ் பண்ணிட்டு நல்ல ஷூ செருப்பெல்லாம் போட்டுட்டு நடந்தால் மக்கள் நம்மளை வந்து பெருமைக்காரன் சொல்லிடுவாங்களோன்னு ஒரு பயம் இருந்த காரணத்தினாலே அவர் இப்படி கேள்வி எழுப்புகிறார். அல்லாஹுவின் தூதரே, ஒருத்தர் நல்ல ஆடை அணியணும்னு நினைக்கிறாரு, பெஸ்ட் ட்ரெஸ்ஸு போடணும்னு நினைக்கிறாரு, இது தப்பா? நல்ல செப்பல் போடணும்னு நினைக்கிறாரு, இது தப்பா? இது பெருமையிலே சேருமா என்று கேள்வி கேட்ட பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பதில், அல்லாஹ் அழகானவன், வல்லாஹு ஜமீலுன், அல்லாஹ் அழகானவன், அழகை அல்லாஹ் விரும்புகிறான் என்ற இந்த செய்தி யதார்த்தமாக மனிதன் தான் சிறந்ததாக அனுபவிக்க வேண்டும் என்று நினைப்பதில் எந்த தவறும் இல்லை, இஸ்லாம் அங்கீகரிக்கிறது.
அதே சமயத்தில் தன் ஆடை பெஸ்டாக இருக்கும் என்று இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நாம், நாம் உண்ணுகின்ற உணவு பெஸ்டாக இருக்கணும் என்று நினைக்கக்கூடிய நாம், அவ்வளவு ஏன் நாம் அணிகின்ற செருப்பு கூட சூப்பராக சிறப்பாக இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நாம், குறிப்பாக முஸ்லிம்கள் என்றைக்காவது நம் உள்ளத்திலே குடிகொண்டிருக்கும், நம் உள்ளத்திலே சுமந்திருக்கும் ஈமான் பெஸ்டாக இருக்க வேண்டும் என்று என்றைக்காவது நினைத்திருக்கிறோமா? உணவு சூப்பராக இருக்கணும், ஆடை சிறப்பானதாக இருக்கணும், நாம் குடியிருக்கக்கூடிய வீடு சிறப்பாக இருக்கணும், நாம் செல்லுகின்ற வாகனம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று சிறப்பு சிறப்பு பெஸ்ட் என்று முழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நாம் என்றைக்காவது நம் உள்ளத்தில் குடிகொண்டிருக்கக்கூடிய உயிரை விட மேலாக இருக்கக்கூடிய இருக்க வேண்டிய இந்த இறை நம்பிக்கை ஈமான் பெஸ்டாக இருக்கணும் என்று நினைத்திருக்கிறோமா? ஆம், பொருள்களிலே தரம் இருப்பதை போல, பொருள்களிலே குவாலிட்டி இருப்பதை போல, பொருள்களிலே ஏற்றத்தாழ்வு இருப்பதை போல, பொருள்களிலே முதல் தரம், இரண்டாவது தரம், கடைசி தரம், ஒஸ்ட் பெஸ்ட் என்று இருப்பதை போல நாம் உள்ளத்திலே சுமந்து இருக்கக்கூடிய ஈமானிலும் பல படித்தரங்கள் இருக்கிறது. நபிமார்களுடைய ஈமான், நபிமார்களுடைய நம்பிக்கை அசைக்க முடியாத நம்பிக்கை. அவர்கள் கூட இறை செய்தியை நேரடியாக பெற்றவர்கள். நபி தோழர்களுடைய ஈமான், நபி தோழர்களுடைய இறை நம்பிக்கை, இறைவன் மீது அவர்கள் வைத்திருந்த அசைக்க முடியாத நம்பிக்கை, இதெல்லாம் வரலாறிலே பார்க்கிறோம், வரலாறுகளிலே கேள்விப்படுகிறோம். என்றைக்காவது அந்த இறை நம்பிக்கையில ஒரு பகுதியாவது நமக்குள் வர வேண்டும் என்று முயற்சி செய்திருக்கிறோமா? காரணம் என்னன்னா, இறை நம்பிக்கை உறுதியாக இல்லை என்று சொன்னால் இந்த வாழ்க்கையிலும் நாம் தோத்து விடுவோம், மறு உலகமும் நமக்கு நஷ்டம். உறுதியான இறை நம்பிக்கை எப்படி அடையாளம் காணுவது? யாரால் அடையாளம் காண முடியும்? ஒரே ஒரு சிம்பிள் டெஸ்ட். எப்பொழுதெல்லாம் நமக்கு சோதனைகள் வருகிறதோ, எப்பொழுதெல்லாம் நம் வாழ்க்கையிலே பிரச்சனைகளும் இன்னல்களும் சந்தித்துக் கொண்டிருக்கிறோமோ, அப்பொழுதெல்லாம் இறைவனை மறக்காமல் அல்லாஹ் நீயே எனக்கு போதுமானவன், எப்பொழுது எப்படி நாம் முழங்க ஆரம்பித்து விடுவோமோ நம்முடைய நம்பிக்கை உறுதியாக இருக்கிறது.
சாதாரண சின்ன பிரச்சனைகளுக்கெல்லாம் சோர்ந்து போய்விடுகிறோம். சின்ன பிரச்சனைகளுக்கெல்லாம் மனம் உடைந்து போய் அல்லாஹ்விடத்திலே கோபித்துக் கொள்பவர்களும் உண்டு. நம்முடைய ஈமான், நாம் சுமந்திருக்கக்கூடிய இந்த இறை நம்பிக்கை நூறு சதவீதம் உண்மையாக இருக்க வேண்டும், நூறு சதவீதம் உறுதியாக இருக்க வேண்டும். இதை எப்பொழுது தெரிந்து கொள்ள வேண்டும்? எப்பொழுது தெரிந்து கொள்ள முடியும்? எப்பொழுது பிரச்சனைகள் வருகிறதோ, நம் வாழ்க்கையில் பூகங்கள் எப்போ பூகம்பங்கள் எப்படி எப்பொழுது தாக்குகிறதோ, அது தொழில் சார்ந்த சோதனையாக இருக்கட்டும், உடல் சார்ந்த பிரச்சனையாக இருக்கட்டும், எல்லா பிரச்சனைகளுக்கும் ஆடாமல் அசையாமல் இறை நம்பிக்கையோடு உறுதியாக வாழ்கிறோம் என்று சொன்னால் நம்முடைய இறை நம்பிக்கை உறுதியாக இருக்கிறது என்று பொருள். ரெகுலரா பள்ளிவாசலுக்கு வரக்கூடியவர் திடீரென்று சில நாட்கள் பள்ளிவாசலுக்கு வரவில்லை. எந்நேரமும் பள்ளிவாசலுக்கு வந்து பேணுதலாக தொழக்கூடிய சிலர்கள் இறைவனிடத்திலே கோபித்துக் கொள்கிறார்கள். எப்படி கோபித்துக் கொள்கிறார்கள் தெரியுமா? இந்த கேரக்டர்ல நீங்களும் இருக்கலாம், நானும் இருக்கலாம். இறைவா, உனக்கு நான் என்ன குறை வைத்தேன்? எல்லா மக்களும் தூங்கி கொண்டு இருக்கும் பொழுது அதிகாலை நேரத்திலே ஃபஜ்ர் தொழுகையை நான் தொழவில்லையா? உனக்கு என்ன நான் குறை வைத்தேன்? எனக்கு நீ கொடுத்திருக்கின்ற வசதி வாய்ப்புகளை தான தர்மங்களாக வீசவில்லையா? உறவுகளை நான் பேணவில்லையா? அனாதைகளை நான் ஆதரிக்கவில்லையா? பெற்றோர்களை நான் பேணவில்லையா? எல்லா விஷயத்திலும் பெர்ஃபெக்டாக இருந்தும் கூட என்னையே நீ சோதித்தாய். இனிமேல் நான் உன்னை வணங்க மாட்டேன், உன் உதவி எனக்கு தேவையில்லை என்று அல்லாஹ்விடத்திலே கோபித்துக் கொள்பவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். இவர்கள் இறை நம்பிக்கையிலே பலகீனமானவர்கள். பேசிட்டு போயிடலாம், என்னையும் சேர்த்து சொல்லுகிறேன், பேசிட்டு போயிடலாம். எப்பொழுது பிரச்சனைகளுக்கு நாம் முகம் கொடுக்கிறோமோ, நம் வாழ்க்கை தென்றலாக சென்று கொண்டிருந்த நம் வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு பிரச்சனை குறுக்கிட்டு நம்மை அசைத்து பார்க்குமோ, அப்பொழுதுதான் இறை நம்பிக்கையினுடைய உறுதி அந்த இடத்திலே வெளிப்படும். யாருடைய உள்ளத்திலே உறுதியான இறை நம்பிக்கை இருக்கிறதோ அவர்கள் ஆடம்பரத்துக்கு ஒப்பானவர்கள். எவ்வளவு பெரிய புயல் காத்து வீசினாலும் சரி, அவர்களுடைய வாழ்க்கையிலே ஏற்ற இறக்கங்களை சந்தித்தாலும் சரி, எத்தனை பிரச்சனைகளுக்கு அவர்கள் முகம் கொடுத்தாலும் சரி, அல்லாஹ் அல்லாஹ் என்று சரணாகதி சரணாகதி அடைந்து விடுவார்கள்.
நாம் வாழக்கூடிய இந்த காலத்தில் சஹாபாக்களுடைய வாழ்க்கை வரலாறை நாம் படித்திருக்கிறோம். இன்றைக்கு நம்முடைய சமகாலத்திலே நாம் பார்க்கக்கூடிய உலகத்திலே இருக்கக்கூடிய ஒரு மூலையிலே இருக்கக்கூடிய ஒரு ஊர் பலஸ்தீன மக்கள். ஏன் அவர்கள் துன்புறுத்தப்படுகிறார்கள்? ஏன் அவர்கள் நசுக்கப்படுகிறார்கள்? மிருகங்களால், மனித மிருகங்களால் பல ஆண்டுகளாக வேட்டையாட்ட வேட்டையாடப்பட்டும் கூட இன்றைக்கும் அந்த பாலஸ்தீன மக்கள் அல்லாஹுவின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையை கைவிடவில்லையே. அங்கே என்ன நடக்கிறது? அங்கே என்ன பிரச்சனையை அவர்கள் சமாளிக்கிறார்கள்?